கோவையில் பெய்து வரும் தொடர் மழை காய்கறிகளின் வரத்து குறைந்துள்ளதால் விலை உயர வாய்ப்பு விவசாயிகள், பொதுமக்கள் கருத்து. ஒவ்வொரு ஆண்டும் வெயில் காலம் முடிவடைந்து மே மாத இறுதி அல்லது ஜூன் மாத துவக்கத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கும். கேரளாவில் மழை துவங்கிய சில நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டிய மாவட்டங்களில் மழை துவங்கும். இவ்வாண்டு சுமார் பத்து நாட்களுக்கு முன்பாகவே கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கியது. மேலும் வங்கக்கடலில் உருவான தாழ்வு நிலை காரணமாகவும் கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் சுமார் பத்து நாட்களுக்கு மேலாக கனமழை கொட்டியது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் வேளாண் நிலங்கள் அதிகம் உள்ள புறநகர் பகுதிகளில் விட்டு விட்டு கனமழையும் தொடர் சாரல் மழையும் பெய்தது. இதனால் ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து. இதனிடையே இந்தாண்டு வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்தபோதும் முக்கிய காய், கறிகளான தக்காளி, வெங்காயம் உள்ளிட்டவற்றின் விலைகள் அதிரடியாக குறைந்தது. இந்த வரத்து அதிகரிப்பால் தக்காளி கிலோ ரூபாய் பத்து முதல் பதினைந்து வரையிலும், பெரிய வெங்காயம் கிலோ இருபது முதல் இருபத்தைந்து வரையிலும், சின்ன வெங்காயம் கிலோ நாற்பது முதல் நாற்பத்தைந்து வரையிலும் வீழ்ச்சியடைய சந்தித்தது. இதனால் மார்க்கெட்டுகள் மட்டுமின்றி வாகனங்களிலும் ஆறு கிலோ முதல் ஏழு கிலோ வரை நூறு ரூபாய்க்கு தக்காளியும், நான்கு முதல் ஐந்து கிலோ நூறு ரூபாய்க்கு வெங்காயமும் விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் பிற காய்கறிகளான கேரட், பீன்ஸ், பீட்ரூட், உருளைக்கிழங்கு உள்ளிட்ட மலை காய்கறிகளும், சுரைக்காய், பூசணிக்காய், பாகற்காய், பீக்கங்காய், வெள்ளரிக்காய், அரசாணிக்காய், பச்சை மிளகாய் உள்ளிட்ட சமதள காய்கறிகளும் நிலையான விலைக்கே விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இதனிடையே தொடர் மழை காரணமாக பல இடங்களில் காய்கறிகளின் வரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது மழை காலம் என்பதால் விளைநிலங்களிலும் இருந்து உழவர் சந்தைகளுக்கு வரும் காய்கறிகளின் வரத்து கணிசமாக குறைந்துள்ளது.
விலை உயரும்.
அஞ்சு கிலோண்ணா. நூற்றி பத்து ரூபா கொடுக்குறியா? கொண்டு முப்பத்தெட்டு ரூபா போடு.
பேசுனா.
தேங்காய் எல்லாம் விலை கம்மி ஆயிடுச்சப்பா. கிலோ இருபது ரூபா, பத்து ரூபா விலை. பீன்ஸு, தக்காளி போடுறதுக்காரன் கவலைக்கிடம். என்ன என்ன டிவி பேசினா அதில் வந்துடும் இல்லையா?
நாசர் பாய், நாசர் பாய் போட்டோ எடுக்கிறாங்க. நாசர் பாய் சொல்லு கூட, சொல்லு கூட, வெங்காயம் தடு.
அரை கிலோ இஞ்சி அவருக்கு, அந்த அம்மாக்கு, அந்த அம்மாக்கு.